கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துக்குள்ளான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விசேஷ விதமாய் திறவுகோல் நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த நாட்களாக ஆதியாகமத்துல பலவிதமான சத்தியத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில கடந்த வாரம் யோசேப்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ குறித்து அந்த ஆவிக்குரிய ஒப்புமையை நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா பலவிதமான வசனத்தின் அடிப்படையில பார்த்திருந்தோம். இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா அதை தொடர்ந்து ஆதியாகமத்துல சில சத்தியங்களை தான் நம்ம பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா பிரதர்ஸ்?
போலாம் பிரதர்ஸ்.
பிரதர்ஸ், இதுல இருந்து எனக்கு ஒரு சில கேள்விகள் வருது பிரதர். ஏன்னா இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் சொல்ற ஒரு தொடக்கம் இங்கதான் வருது. இவங்க இங்கிருந்து எகிப்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா இங்க யோசேப்பு அவங்க சகோதரர்களை சந்திக்கக்கூடிய காரியங்கள்ல ஒரு சிலது வந்து ஒரு ஸ்பெஷலான காரியங்கள் பென்யமீன் செஞ்சிருந்தார். அது எப்படின்னா, இப்போ ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம்.
ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அவன் தனக்கு முன் வைக்கப்பட்டிருந்த போஜனத்தில் அவர்களுக்கு பங்கிட்டு அனுப்பினான். அவர்கள் எல்லாருடைய பங்குகளை பார்க்கிலும் பென்யமீனுடைய பங்கு 5 மடங்கு அதிகமாயிருந்தது.
இந்த வசனத்திலிருந்து என்ன பாக்குறோம்னா, இப்ப பென்யமீன் வந்து சகோதரர் எல்லாருக்குமே அந்த போஜனம் கொடுக்குறாரு. ஆனா பென்யமீனுக்கு மட்டும் 5 மடங்கு அதிகமா கொடுக்குறாரு.
ஆமா பிரதர்.
இந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இதே மாதிரி அடுத்த வசனம் பார்க்கலாம். அதுவே 45ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் படிக்கலாம்.
ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் மாற்று வஸ்திரங்களையும் கொடுத்தான். பென்யமீனுக்கோ 300 வெள்ளிக்காசையும் 5 மாற்று வஸ்திரங்களையும் கொடுத்தான்.
இந்த வசனம் கூட பாருங்களேன். பென்யமீனுக்கு யோசேப்பு வந்து இவன் மற்ற சகோதரரை பார்க்கலும் அதிகமான ஒரு காரியத்தை செய்யறாரு. 5 மாற்று வஸ்திரங்களை, மற்றவங்கள ஒண்ணுதான் கொடுத்தாரு. ஆனா பென்யமீனுக்கு 5 கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் 300 வெள்ளிக்காசு கொடுக்குறாருல. இப்ப இந்த மாதிரி யோசேப்பு பென்யமீனுக்கான ஒரு சில ஃபேவர் செய்யறாருல, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? இதுக்கு ஏதாச்சும் ஆவிக்குரிய அர்த்தம் ஏதாச்சும் இருக்கா பிரதர்?
கண்டிப்பா பிரதர், இதுல ஒரு பெரிய ஆவிக்குரிய அர்த்தம் இருக்கு. சகோதரர் யாராவது ட்ரை பண்றீங்களா?
பிரதர், இது நான் முயற்சி செய்யறேன்.
கண்டிப்பா பிரதர்.
பிரதர், இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, யோசேப்பு வந்து பெஞ்சமினுக்கு அதிகமான விஷயங்கள் கொடுக்குறாரு. அதாவது 5 மடங்கு அதிகமா கொடுக்குறாரு. இன்னொரு இடத்துல நம்ம படிக்கும் போது 300 வெள்ளி பணம். கரெக்டா பிரதர்?
கரெக்ட்.
ஓகே. இதுல நம்ம இன்னொரு விஷயம் கூட நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், யாக்கோபுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
யோசேப்பை ஃபர்ஸ்ட் பிடிக்கும். ஆனா அவர் எகிப்துக்கு போயிட்ட உடனே பெஞ்சமின் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
பெஞ்சமினை பிடிக்கும். நீங்க நல்லா நோட்டீஸ் பண்ணுங்க, யாக்கோபுக்கு யோசேப்பு ரொம்ப பிடிக்குது, பெஞ்சமினுக்கு ரொம்ப பிடிக்குது. இப்ப யோசேப்பு யாருக்கு அதிகமான மடங்கு கொடுக்குறாங்க?
பெஞ்சமின்.
பெஞ்சமின் கொடுக்குறாங்க. இதுல ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்குன்ற மாதிரி இருக்கு இல்லையா? இது அப்படியே நம்ம ஆவிக்குரிய ரீதியில நம்ம பொருத்தி பார்க்கும்போது பிதாவாகிய ஒன்றான மெய்தேவனுக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னா அவருடைய ஒரே பேரான குமாரன் யோசேப்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
அது மட்டும் கிடையாது, பெஞ்சமின் ஆகிய அவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணா ரொம்ப பிடிக்கும். இப்ப பிதாவாகிய தேவனுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் தான் அவருடைய செல்ல பிள்ளை. அதுக்கப்புறம் யார் அந்த ஸ்தானத்துக்குள்ள போறாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லாத்தையுமே விட்டு தேவனுக்காக வாழக்கூடிய சில ஜனங்களுக்கு தேவன் ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா அவர் அப்பான்னு கூப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ தேவனுடைய பிள்ளைகளும் யார் அடையாளப்படுத்துவாங்க? பெஞ்சமின் அடையாளப்படுத்துவாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னும் ஃபர்தரா உள்ள போகும்போது யோசேப்பு என்ன பண்றாருன்னா 5 மடங்கு அதிகமா கொடுக்குறாரு, 300 வெள்ளி பணம். இதுல ஏதோ இருக்கு இல்லையா? இப்ப 5 எதை அடையாளப்படுத்தும், 300 எதை அடையாளப்படுத்தும்? சோ நம்ம இதுக்குள்ள ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஏன்னா இதே இந்த GOSPEL SOCIETY ன்ற சேனலுக்குள்ள பொக்கிஷம் அப்படின்ற தலைப்புல நம்முடைய சகோதரர்கள் நிறைய சத்தியங்கள் பேசியிருப்பாங்க. அதுல கூட நம்முடைய சகோதரர்கள் என்ன பேசியிருப்பாங்கன்னா, எண்கள்ல இருக்கக்கூடிய ஆவிக்குரிய அர்த்தங்கள் நிறைய பேசியிருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருக்கணும். நீங்க வாய்ப்பு கிடைச்சா நீங்க அதை என்ன பண்ணுங்கன்னா பாருங்க, நமக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஆனா நமக்கு வந்து இப்போ இந்த இடத்துல தேவைப்படக்கூடிய ஒரு 2 எண் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 5 மடங்கு அதிகமா கொடுக்கறதுனால 5, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 300, இது எதை அடையாளப்படுத்துதுன்னு நம்ம ஷேர் பண்ணுவோம். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த 300க்கான அர்த்தங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்ப வேதத்தை பொறுத்த வரைக்கும் 300, 30, 3, 33 இந்த மாதிரி நிறைய இருக்கக்கூடிய 3 சம்பந்த அந்த நம்பர் எண்ணு 3 வருது இல்லையா, நம்பர் 3, இது எல்லாமே எதை அடையாளப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு அப்படின்னா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுத்த அவருடைய ஜீவனை அடையாளப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு வசனம் படிக்கலாம். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
மத்தேயு 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார்.
இப்ப பாத்தீங்கன்னா இங்க நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதை பத்தி பேசுறாருன்னா அவருடைய மரணத்தை பத்தி. அவருடைய மரணத்தை பத்தி மட்டும் நம்ம சொல்றதை விட அவருடைய மரணம், உயிர்த்தெழுதல். அப்ப இந்த இடத்துல என்ன ஒரு எண் வருதுன்னா 3 நாள். அப்ப மனுஷகுமாரன் 3 நாள் பூமி இருதயத்துல இருக்கணும். இது மட்டும் இல்லாம அவருடைய மரணத்துல அநேகமான எண்கள், இந்த 3 எண்கள் நிறைய இடத்துல வந்திருக்கும். இப்ப உதாரணத்துக்கு அவருடைய ஒட்டுமொத்த சிலுவை மரணம் 6 மணி நேரம் என்ன இருக்காருன்னா தொங்கிட்டு இருக்காரு. அதுல கூட நமக்கு தேவன் வந்து ஒரு வியூ காட்டுறாரு, பிரிச்சு காட்டுறாரு. 3 மணி நேரம் என்னன்னா அந்தகாரம் உண்டாகுது. அப்ப 3 மணி நேரம் ஒரு நார்மலான ஒரு நிலைமையில இருக்கு, 3 மணி நேரம் அந்தகாரம் உண்டாகுது. அப்ப அங்க ஒரு 3 இருக்கு பாத்தீங்களா. இன்னொன்னு கூட இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட மரணத்துல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்துல இந்த 3ன்ற இது இதாயிருக்கு. என்னன்னா அவருடைய எலும்பு, அவருடைய ரத்தம், அவருடைய மாம்சம். மாம்சம் பிக்கப்பட வேண்டும், அவருடைய எலும்பும் என்ன ஆகக்கூடாதுன்னா முறிக்கப்படக்கூடாது, ரத்தம் எல்லாமே வெளியே வரணும். இது மாதிரி நீங்க இன்னும் நிறைய விஷயங்கள் அவருடைய மரணத்துல இந்த 3 இந்த மாதிரி விஷயங்கள் என்ன ஆகும்னா நிறைய சம்மந்தப்பட்டிருக்கும். அதனால வேதத்துல பொறுத்த வரைக்கும் இந்த 3ன்ற எண் எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுத்த அவருடைய ஜீவன், மீட்கும் பொருள், ஒட்டுமொத்த உலகத்தையும் மீட்க போகக்கூடிய அந்த மீட்கும் பொருள் இருக்கு இல்லையா, அதை அடையாளப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். இது வந்து நம்பர் 3. அப்போ இதை நம்ம அப்படியே அங்க நம்ம நிழல்ல சம்பவத்துல கம்பேர் பண்ணும்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த 300 பணம் வெள்ளி யாருக்கு கொடுக்குறாங்க? பெஞ்சமின் கொடுக்குறாங்க.
பெஞ்சமின் கொடுக்குறாரு.
இப்ப பெஞ்சமின் யாரை அடையாளப்படுத்துவாங்க? இன்னும் நம்ம ஃபர்தரா உள்ள போனோம் அப்படின்னா இந்த நம்பர் 5 இருக்கு பாத்தீங்களா, 5 மடங்கு. இந்த 5 மடங்கு என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சோம்னா பெஞ்சமின் இவங்க தான், இவங்க தான் அப்படின்றத கிளியர் கட்டா என்ன பண்ணிடலாம்னா நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப 5ன்ற இதுக்கான அர்த்தங்கள் பார்க்கலாம். இது கூட நீங்க யாராவது ட்ரை பண்றீங்களா பிரதர்ஸ்?
பிரதர், இதுக்கான ஆன்சர் வந்து நான் பண்றேன் பிரதர்.
சொல்லுங்க
இப்ப வேதாகமத்துல வந்து 5 அப்படின்னு பாக்குறப்ப அது வந்து யாரை அடையாளப்படுத்தும் அப்படின்னா தேவனுடைய பிள்ளைகளை தான் வந்து அடையாளப்படுத்தும் பாக்குறோம். அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாக்குறப்ப மத்தேயு 25வது அதிகாரத்துல வந்து உவமைகள், 10 கன்னிகைகளோட உவமைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். அதுல வந்து யாரு வந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோட மணவாளனோட மணவாட்டியா போயிருப்பாங்க அப்படின்னு பாக்குறப்ப அந்த 5 புத்தியுள்ள கன்னிகைகள் அவங்கதான் வந்து எண்ணெயும் தீவெட்டியும் தயாரா வச்சிருப்பாங்க. அந்த வெளிச்சத்துல, அந்த தீவெட்டியோட வெளிச்சத்துல அவங்க தான் வந்து நடப்பாங்க. அது மாதிரி அந்த வேத வசனத்துல யாரெல்லாம் விழிப்போட இருக்காங்களோ, தூங்காம விழிப்போட இருக்காங்களோ அவங்க தான் வந்து அந்த 5 அந்த தேவ பிள்ளைகளை வந்து குறிப்பாங்க அப்படின்றத அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் பிரதர்.
பிரதர், நீங்க ரொம்ப அருமையா சொன்னீங்க. இதுல கூட எந்த அளவுக்கு ஒரு உண்மையை வச்சிருக்காரு அப்படின்னா ஒரு வசனம் கூட படிக்கலாம் பாருங்களேன். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம்.
மத்தேயு 12ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார்.
அப்போ பரலோகத்துல இருக்கக்கூடிய பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவங்க தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகோதரனா இருக்க முடியும். அவர்களை குறிக்கக்கூடிய எண்ணு தான் 5 அப்படின்றத நம்ம பாக்குறோம். இன்னும் வேதத்துல நிறைய சாட்சிகள் இருக்கு. அதை பத்தின விஷயங்கள் உங்களுக்கு தெரியணுன்ற ஆர்வம் அதிகமா இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதை பத்தின ஒரு காணொலியை நம்ம இன்னொரு ஒரு நாள் என்ன பண்ணலாம்னா நம்ம அதை பத்தின விஷயங்கள் பார்க்கலாம். சோ புரிஞ்சுதா பிரதர்ஸ்?
நல்லா புரிஞ்சுது பிரதர். இப்ப ஒரு சகோதரன் மற்ற சகோதரன் காட்டுற அன்புல தேவன் இவ்வளவு பெரிய காரியங்களை மறைச்சு வச்சிருக்கிறான்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ரொம்ப நல்லா புரிஞ்சுது பிரதர்.
Thank you brother.
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு பிரதர். இப்ப ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறப்ப அது கொஞ்சம் வாசிங்க பிரதர்.
ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை.
ஓகே பிரதர். இப்ப இதுல சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் வந்து யூதாவை விட்டு நீங்குவதில்லைன்னு போட்டிருக்கு பிரதர். இப்ப இது செங்கோல்னா என்ன, அது எப்படி வந்து யூதாவை விட்டு விலகாம இருக்கும், இந்த வசனத்துல தேவனோட திட்டம் என்ன இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் எக்ஸ்பிளைன்.
பிரதர், இதுல பாத்தீங்கன்னா தேவனோட திட்டம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஸோ முதல்ல பார்க்கும்போது இந்த இடத்துல யூதா பத்தி சில விஷயத்தை பார்த்துட்டு அப்புறம் இந்த திட்டத்துக்கு நம்ம கனெக்ட் பண்ணலாம். ஸோ முதல்ல யூதா பத்தி படிக்கலாம் பாருங்களேன் ஒரு வசனம். இப்போ என்ன ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, தன் சகோதரர்கள் எல்லாருமே யாரை கொலை பண்ணலாம்னு நினைக்கிறாங்கன்னா யோசேப்பை கொலை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது யூதா என்ன சொல்றாரு படிக்கலாம் பாருங்க.
யோசேப்பு.
ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.
ஆதியாகமம் 37:26.
ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அப்பொழுது யூதா தன் சகோதரரை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவன் ரத்தத்தை மறைப்பதினால் லாபம் என்ன?
இப்ப இங்க யூதா என்ன சொல்றாருன்னா, நம்முடைய சகோதரன் நம்ம கொலை பண்ணதுனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப யூதானாலதான் இங்க யாரு தப்பிக்கப்படுற மாதிரி இருக்கு?
யோசேப்பு.
யோசேப்பு தப்பிக்கிற மாதிரி இருக்கு. இதே மாதிரி யூதாவோட கேரக்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஜென்யூனான கேரக்டரா இருக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ 10 சகோதரர்கள் எங்க போறாங்க? தானியத்துக்காக எகிப்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு யோசேப்பு என்ன பண்றாருன்னா, நீங்க என்ன பண்ண வந்துட்டீங்க, வேவு பார்க்க தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிமியோன சிறையில வச்சிருக்காரு. நீங்க என்ன பண்ணுங்க, பெஞ்சமினை கூட்டு வாங்க அப்படின்னு போது மித்த இருக்கிற சகோதரர்கள் எங்க போறாங்க? யாக்கோபு கிட்ட போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, பெஞ்சமினை விடுங்கன்னும் போது அந்த இடத்துல யார் பேசியிருக்கணும் அப்படின்னா சிமியோன் இல்ல, மத்தவங்க யார் இருக்காங்க? ரூபன் இருக்காங்க, லேவி இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பேசல. யார் தான் பேசுறாருன்னா யூதா தான் பேசுறாரு. ஒரு வசனம் படிக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 8-9.
ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் 9ஆம் வசனம். பின்னும் யூதா தன் தகப்பனாகிய இஸ்ரவேலை நோக்கி, நீரும் நாங்களும் எங்கள் குழந்தைகளும் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நாங்கள் புறப்பட்டு போகிறோம். பிள்ளையாண்டானை என்னோடு அனுப்பும், அவனுக்காக நான் உத்தரவாதம் பண்ணுவேன்.
இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, யூதா ஒருவேளை நாங்க பெஞ்சமினை கூட்டு வரலன்னா அதுக்கு யார் பொறுப்பு, நான் தான் பொறுப்பு அப்படின்னு வாலண்டியரா வர்றாரு. சோ இங்க யார் பேசியிருக்கணும்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க. யார் யார் இருக்காங்க? ரூபனும் லேவியும் இருக்காங்க. ஆனா அவங்க பேசல. இங்க என்ன பண்றாருன்னா யூதா தான் பேசுறாரு. இங்க மட்டும் இல்ல, பார்வோன் மன்னன் கிட்ட யார் தான் பேசுறாருன்னா யூதா தான் பேசுறாரு. அப்ப யூதாவோட கேரக்டர் பார்க்கும்போது உண்மையிலே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஜென்யூனான ஒரு கேரக்டரா இருக்கும். தன் சகோதரனுக்கு முன்னாடியே வாலண்டியரா என்ன பண்றாருன்னா, இவர் போய் யாரை ரெப்ரசென்ட் பண்றாரு? தன் குடும்பத்தையே ரெப்ரசென்ட் பண்றாரு. இதுதான் யூதாவோட ஒரு கேரக்டரா இருக்கு. இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, என்னன்னா இந்த செங்கோல் யூதா விட்டு விலகாது அப்படின்னு பார்க்கும்போது இது எதை அடையாளப்படுத்துது அப்படின்ட்டு சகோதரர் ஏதாவது ட்ரை பண்றீங்களா?
பிரதர், அது நான் ட்ரை பண்றேன்.
பண்ணுங்க பிரதர்.
முதல்ல நம்ம செங்கோல் எதை அடையாளப்படுத்தும்னு பார்க்கும்போது ஒரு அதிகாரத்தை அடையாளப்படுத்தும் அல்லது ஒரு ஆளுகை அடையாளப்படுத்தும் பார்க்கணும். அப்படின்னா யூதாவை விட்டு இந்த அதிகாரம் ஆளுகை வந்து நீங்காது அப்படின்னு சொல்ல வராங்க. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம்ல. அப்ப இந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு ஒரு ஆளுகைக்கு உட்பட்டு வர்றவங்க யாரு நம்ம வேதத்துல பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு பரிச்சயமான நபர் என்ன, தாவீது.
தாவீது.
அவர் ஒரு ராஜாவா இருந்தார் பார்க்கணும். அடுத்தது இதுக்கப்புறம் இன்னும் அவரை காட்டிலும் மேலான ஒரு நபர் யாரு வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதான் நம்ம பார்க்கிறோம் வேதத்துல கூட. ஆனா இவர் முதலாம் வருகையில ராஜா வந்தாருன்னா இல்ல, வரப்போறாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அவர் ராஜா வரப்போறாருன்னு பாக்குறோம். இவரும் எப்படிதான் யூதா கோத்திரத்தில் வரக்கூடிய ஒரு சிங்கமா வரப்போறாரு. அதுக்கு ஒரு வசனம் படிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளையும் உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றான்.
இந்த வசனத்தை புரியுதுங்களா பிரதர்? என்ன சொல்றாங்கன்னா, தாவீதின் வேரும் யூத ராஜா சிங்கமுமா இருக்கிற நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்ப இவர் ஆளுகைக்கு உட்பட்டு ராஜா வரப்போறாரு. இவர் வரக்கூடிய ராஜா பாரத்துல நம்மள ராஜாக்களா இருக்கிறதுக்கு அழைச்சிருக்கிறாருன்னு பாக்குறோம். இதை வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல படிக்கும்.
வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன்.
இந்த வசனத்தை நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் ராஜபாரத்துல வந்து அவர் கூட நம்ம ஆளுகை செய்யக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறாங்க. இதே தீர்க்க தரிசனமா யூதா கிட்ட அங்க ஆசீர்வாதம் கொடுக்கும் போதே யாக்கோபு சொல்லியிருக்கிறார், யூதாவை விட்டு செங்கோல் நீங்காதுன்னு. எவ்வளவு பெரிய விஷயம் கொடுத்திருக்காரு பாருங்க, நம்மளுக்கு கொடுத்த பாக்கியம். Okay brother?
Okay brother. அந்த செங்கோலை பத்தியும் அது வந்து யூதா கோத்திரத்துல இருந்து தான் வரும்ன்றதையும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப thanks brother.
Brother வந்து ரொம்ப சூப்பரா ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, செங்கோல் யூதா விட்டு விலகாது அப்படின்ட்டு. சோ இப்போ நம்ம என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு கேள்வி மட்டும் பார்த்துட்டு நம்ம இந்த ப்ரோக்ராம் முடிச்சிடலாம். என்ன கேள்வி அப்படின்னா, நம்மளுக்கு நல்லாவே தெரியும் செங்கோல் எதை விட்டு விலகாது? யூதா விட்டு விலகாதுன்னு. இப்போ தேவனோட திட்டத்துல முதல் ராஜா யாருன்னு பாத்தீங்கன்னா தாவீது இல்ல, யாருதான்? சவுல் தான் முதல் ராஜா. சோ இவர் எந்த ஒரு கோத்திரத்துல இருந்து வராரு? பெஞ்சமின் கோத்திரத்துல தான் வராரு, கரெக்ட்டுங்களா? ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இதுக்குள்ள ஒரு பயங்கரமான ஆவிக்குரிய சத்தியம் இருக்கு, இதுக்கு உண்டான ஒரு ஆச்சரியமான ஒரு உண்மைகள் இருக்கு. ஆனா நேரம் குறைவா இருக்கிறதுனால நம்ம இந்த வாரம் பார்க்க முடியாது. ஆனா கண்டிப்பா என்ன பண்ணலாம், அடுத்த வாரம் இதுக்கு உண்டான பதிலை நம்ம பார்க்கலாம் பிரதர். சோ பொறுமையோட கேட்ட அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.